ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே வந்து அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த bigg boss சீசன் எயிட்டோட promo த்ரீ வந்து வந்துருச்சு. ப்ரமோவை பார்த்தாலே தெரியுது வீட்டில் உள்ள யாரையோ வந்து எவிக்ஷன் பண்ணி வீட்டில் இருந்து வெளியே அனுப்ப போகிறாங்கன்னு. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான், ரஞ்சித் தான் இந்த வாரம் வந்து வீட்டை விட்டு வெளியேற போகிற அந்த நபர். ரஞ்சித் வந்து இத்தனை வாரங்கள் வீட்டில் இருந்ததே ஒரு பெரிய விஷயம். எப்படி வந்து மக்கள் வந்து ஓட் பண்ணி இத்தனை நாள் வீட்டில் வச்சுருந்தாங்கன்னு தெரியல. சொல்லப்போனால் வந்து அவர் வந்து கூட்டத்தில் இருக்கிற கருப்பாடு மாதிரி தப்பிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. எப்படியோ இந்த வீக் வந்து ரஞ்சித் வந்து எவிக்ஷன் ஆகி வெளியே போகிறது வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னா இதுக்கு பிறகு வந்து இதுதான் இனிமேல் ஃபோர் வீக்ஸ் மட்டும்தான் இருக்குது. இதுக்கு பிறகு அவர் வந்து இருந்து கேமை என்னென்ன விளையாட போகிறாருன்னு தெரியலை. ப்ரமோவை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் மக்கள் வந்து எவ்வளோ சந்தோஷமாக அவரை வந்து வெளியே அனுப்பி வைக்கிறாங்கன்னு. இன்னுமே நிறைய பேர் வந்து கேம் ஸ்டார்ட் பண்ணாமல் சும்மா வெட்டியாக தான் இருக்கிறாங்க. அதில் ஒன்று வந்து விஷால், ராணு, அப்புறம் ரயான், இவங்களில் யாராவது போனாலுமே ஒரு சந்தோஷம்தான். இன்னுமே அடுத்த வாரங்களில் வந்து ஃபெமினி டாஸ்க் வந்துடும். அவங்கவுங்க ஹவுஸ்மேட்டோட ஃபெமிலியில் உள்ளவங்க வந்து உள்ளுக்கு வருவாங்க. அது வரைக்கும்லாம் வந்து விஷாலை வந்து வச்சிருக்க கூடாது. இதை பற்றின உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.